Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நாள் இனிய நாளாக அமைகிறதா என்ற உங்களுடைய வினாவுக்கு பதில் சொல்லுகின்ற செய்திகளை உங்களோடு கலந்து கொள்ள வருகிறேன். பொதுவாக இந்த நாள் என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் மதியம் 2:03 வரை நடைபெற்று கொண்டிருக்கும். அதற்கு பின்னாடி புரட்டாதி நட்சத்திரம் வரும். இதில் இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி மாலை 8:52 வரைக்கும், அதாவது முன்னிரவு 8:52 வரைக்கும் சஷ்டி திதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் மத்தியானம் ஒரு 2 மணி முடிகின்ற வரைக்கும் மரண யோகம் நடக்கும். அதுக்கப்புறம் அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆகும். இதில் இந்த சதய நட்சத்திரம் இன்றைக்கு இருக்கிறதுனால ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற சதய நட்சத்திரத்துக்காரங்க அத்தனை பேரும் ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிக்கோங்க. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் இது வரைக்கும் வெத்தலை போடுகிற பழக்கம் இல்லைன்னா இன்னைக்கு குறிப்பாக மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் வாய் சவக்கிற மாதிரி உங்கள் வாயை அழகுபடுத்திக்கிற மாதிரி ஒரு வெத்தலை போட்டு நல்லா மென்று முழுங்கிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இது உங்களுக்கு இந்த நாளில் ஒரு குதூகூலத்தையும் ஒரு சுபிட்சத்தையும் கொடுக்கக்கூடிய செய்திகளை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. மேசராசி நேயர்களுக்கு லாபத்தை முன்னிறுத்துகின்ற ஒரு நன்னாளாக இருக்கும். பயணங்களின் மூலமாக எக்கச்சக்கமான உங்களுக்கு பெனிஃபிட் காத்துக்கிட்டு இருக்கு. எங்கே வேணாலும் போங்க. என்னை வீணா அலைய வைக்கிறாங்க சார் கம்பெனியில், வேண்டாம், அலையுங்கள், உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. அதே போல இன்னைக்கு கொஞ்சம் ஆசைகள் அதிகரிக்கும். உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற எண்ணங்களை தயவு செய்து உங்க மனசுல பதிய வச்சுக்கணும். இது கோபமாகவும் வரலாம், டென்ஷனாகவும் வரலாம், வேறு விதமான எல்லா விதமான எண்ணங்களும் இன்றைக்கு கொஞ்சம் உங்க மனசுக்குள்ள புகுந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று இதை எல்லா வயதினரும் புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். ஒருவர் ஒருவர் குறை சொல்றது, குற்றம் சொல்றது இப்படிங்கிறது இன்னைக்கு விட்டுடுங்க. குறிப்பாக இந்த நாள் லாபத்தின் கண்ணோட்டத்தில் போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால பணம் பண்ணணும், நல்ல பேர் வாங்கணும், செஞ்ச காரியம் உருப்படணும் இப்படிங்கிறத மட்டும் நினைச்சுக்கிட்டு எல்லா துறை சார்ந்தவர்களும் அவரவர்கள் பணிகளை சிறக்க செய்கின்ற போது இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள், ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ ஏதாவது ஒன்று மாற்றுறதுக்கான முயற்சி, அது மாதிரி எண்ணங்கள், அது ஆலோசனை பண்ணுறது, ஆடிட்டரை பார்த்தேன், அக்கௌண்டண்ட்டை பார்த்தேன், ஆர்கிடெக்டை பார்த்தேன், இதை கொஞ்சம் இடித்து கட்டலான் இருக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வசதிகளுக்கு தகுந்தபடி கொஞ்சம் செலவுகளும் பண்ணி ஒரு கர்ம காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தேவைப்படுகின்ற அனைத்தும் வருகின்ற நாளாக இந்த நாள் இருப்பதை பார்க்கலாம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு நிச்சயம் இனிய நாள்.
மிதுனம் ராசியில பிறந்தவங்களை பத்தி பார்க்கிற போது கொஞ்சம் ஆசைகளும் எண்ணங்களும் அனுபவிக்க தோன்றுகின்ற ஒரு இனிய நாளாக இருக்கும். பொதுவாக சொல்ல போகணும்னா இது வரைக்கும் ரொம்ப தூரம் சுற்றி பார்த்ததில்லை, இப்போ ஒரு திட்டம் போட்டுற வேண்டியதுதான். கொடைக்கானலுக்கு போகவே இல்லை, இந்த வருஷம் போயே ஆகணும்னு நினைச்சேன், இன்னைக்கு அந்த பிளான் பண்ணித்தான் ஆகணும், இப்படி என்றெல்லாம் ஒரு திட்டவட்டமாக பயணங்களும் அதில் ஒரு அனுகூலங்களும் இனிமைகளையும் தேடிச் செல்லுகின்ற ஒரு அற்புதமான எண்ணங்களை சுமக்கின்ற நாளாக இருக்கும். பெற்றோர் உற்றார் உறவுகளின் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக லாபங்கள் கிடைக்கும். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நன்னாள். அதிலையும் குறிப்பாக மகாலட்சுமியின் பலம் என்பது உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. செய்த காரியத்தில் வெற்றிகளும் லாபங்களும் மன நிறைவும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த நாளில் உங்களுக்கு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். கடகம் ராசி நேயர்களே, சரியாக மத்தியில இன்னைக்கு சந்திராஷ்டமம் உச்சத்தில் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கணும். ஆக இந்த நாள் நீங்கள் புதிய செய்திகளை சற்று தள்ளி வைக்கலாம். வழக்கமா பணிக்கு செல்லக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், வழக்கமான பணிகளுக்கு செல்ல காத்திருப்பவர்கள் தடையில்லாமல் சென்று வாருங்கள், ஒரு குறைகளும் இல்லை. அதே போல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது, வித்தியாசமாக சாப்பிட்றது, வித்தியாசமாக ஒரு ஹோட்டலை தேடி போறது, இப்படிப்பட்ட ஆசைகள் எல்லாம் வரும். அனுபவித்து சாப்பிடுங்க, வயிற்று கெடுத்துக்காம சாப்பிடுங்க. அதே போல ஏதாவது ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வேண்டிய கட்டாயங்கள் வருகிற போது இறைவனை நன்றாக வேண்டிக் கொண்டு அதற்கு பின்னாடி செயல்படுத்துங்க. உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, நிச்சயமா எல்லாம் சரியாக போகும். அதே மாதிரி இந்த கடகத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள ஏதாவது விசேஷமான விருந்தினர்கள் வருகை ஏற்படுவதோ அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காவது போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழலோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்குற போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். ஏன்னா வியாழக்கிழமை இன்னைக்கு, பொதுவாக வியாழக்கிழமையில் விருந்து உண்ணுவதை நம் தமிழ் சமூகம் தவிர்த்திருக்கிறது என்பதையும் மனதில் பதிய வைக்கணும். ஆக இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் உள்ளடக்கிய நாளாக இன்றைக்கு நீங்கள் கவனிக்கப்படுகின்ற போது இந்த கடகராசிக்கு மிக பொல்லாத நாள் என்று சொல்லக்கிற அளவுக்கு ஒன்று இல்லை. சிம்ம ராசியில பிறந்தவங்களை பார்க்கிற போது இந்த சிம்மத்திற்கு 7ஆம் இடத்துல போய் சந்திரனும் சனியும் ராகுவனுடைய நட்சத்திரத்தை தாங்கி உங்களுடைய விரையாதிபதி இருக்கிறதுனால செலவுகள் குறைக்கப்படுகின்ற நாளாக இருக்கும். ஆசைகள் கட்டுப்படுகின்ற நாளாக இருக்கும். நான் இப்படித்தான் இதை மட்டும்தான் செய்வேன் என்று உங்களுடைய செலவெல்லாம் குறைச்சிக்குவீங்க. உங்களை நீங்க ஆழமா திரும்பி பார்த்து நல்ல முடிவுகள் எடுக்கின்ற நாளாக இருக்கும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் தொல்லைகள் துயரங்கள் அகன்று போகின்ற நாளாக இருக்கும். பயணங்களின் மூலமாக நல்ல தகவல் அல்லது தூரத்து பயணங்களிலிருந்து தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவலின் மூலமாக நல்ல ஒரு செய்திகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு உண்டு. நல்ல லாபங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய நாள். பகல் பொழுது முழுவதுமே ஒவ்வொரு சனப்பொழுதும் நல்ல செய்திகளை வரவு வைத்துக் கொள்ளுகிற நாளாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும்.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிக கடினமாக உழைப்பு தேவைப்படுகிறது. எனக்கு வெயில் பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, நின்று தான் ஆகணும், வேலை செஞ்சு தான் தீரணும், என்னை விடவே மாட்டேன்றாங்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லை, வரவு வருது இல்லை, அப்புறம் என்ன செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். வீட்டுக்குள்ள ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, இனிமேல் என்னதான் செய்யறது, எதிர்பார்ப்பு இருக்கத்தான் இருக்கும், சமாளிக்கத்தான் வேணும், அதுதான் குடும்பம், புரிஞ்சுக்கணும். இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு சதய நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்கின்ற காரணத்தால் பெண்களின் மூலமாக நிறைவான லாபங்கள் கிடைக்கும். லாட்டரி, திடீர் அனுகூலங்கள், திடீரென்று வரக்கூடிய லாபங்கள், இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. ஒரு திடீர்னு ஒரு ஆர்டர் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், அட்வான்ஸோட ஆர்டர் கிடைக்கும். இப்படிங்கிற அளவுக்கு பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்துவதற்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட குதூகூலமாக உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு, நல்லா என்ஜாய் பண்றதுக்கு, ஒரு அருமையான வாழ்க்கை பொழுதுகளை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையை தேடுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாக பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பேர் புகழ் கிடைக்கும். அதே நேரத்தில் ஏதாவது செய்ய போனால் ரெண்டு பேரும் முட்டுக்கட்டைக்கு வர்றான் சார், ரெண்டு பேரும் அதை குறை சொல்ல வர்றாங்க, நாலு பேர் சொல்ல தான் சொல்லுவான், நமக்கு தான் தெரியணும் நம்ம காரியம் நல்லா போகுதா, நாம் அதுக்கு தகுந்தவரா, ஒழுங்கா செஞ்சிருக்கோமா, இதுக்கு மேலே இன்னொருத்தர் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நீங்கள் செயலாற்றுகிற பட்சத்தில் ஒரு குறைகள் எதுவும் வரப்போற வாய்ப்புகள் இல்லை. விருட்சகம் ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு சுகபோகமாக என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற வாய்ப்புகள் உங்களை சுற்றி காத்து கொண்டிருக்கிறது. சில பேர்களுக்கு ENT problem வரும். கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகளும் பல் வியாதிகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தகுந்தபடி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். தாயின் வரவுகள், தாயின் உடல்நிலை என்று சொல்லக்கூடியதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அம்மாவை பார்த்துட்டு வர்றது, அம்மா உறவுகளை தேடி போறது, இல்லை சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த நாளிலும் உங்களுக்கு சிறப்பாக காத்து கொண்டிருக்கிறது. புதிய தொழில், புதிய வருமானம், முன்னேற்றங்கள், நிலபுல சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் லாபங்கள், இப்படி அநேகமான நன்மைகளை பார்த்து கொள்ளுகிற ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். மொத்தத்தில் உங்களுடைய முயற்சி பலிக்கும், உடலும் உள்ளமும் குதூகூலப்படுத்தப்படும். தனுசு ராசி நேயர்களே, நிறைய கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணித்தான் தீரணுங்கிற கமிட்மெண்ட்டுக்குள்ள உங்களை வச்சிக்க வேண்டிய ஒரு நாள். எதையுமே ஈஸியாக தள்ளிட்டு போக முடியாது, பொறுப்பை உணர்ந்து செயல்படுங்க. எதையுமே ஈஸியாக மறுக்க முடியாது, உங்களுடைய காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்று புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். அது குடும்பமாக இருந்தாலும், வெளியில இருந்தாலும், தொழில் பண்ற இடத்துல இருந்தாலும், வேலைக்கு போகிற இடத்துல இருந்தாலும், நீங்க ரொம்ப கமிட்டடா போக வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட நாள். அப்படி போகிற போதே ரெண்டு பேர் குறை சொல்றாங்களேன்னு மன வருத்தங்கள் இருக்கும், கண்டுகொள்ள வேண்டாம். சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும். நைட்ல டிராவல் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் வரும். தனியாக கார் எடுத்துட்டு போறதை விட்டுட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்திக்கோங்க. 10 பேரோடு ஒருத்தராக பயணம் பண்ணிட்டு வாங்க, துன்பங்கள் இல்லை. சில பேர்களுக்கு சளி தொல்லைகள், மார்பு சளி பிடிக்கிறது, கழுத்து வலி, கண்ணு வலி, காது மூக்கு, இப்படி எல்லாம் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கும். இதெல்லாம் சமாளிப்பதற்குண்டான கட்டமே தவிர பயம் கொள்ள தேவையில்லை.
மகரம் ராசி நேயர்களே, மகரத்தில் பிறந்தவர்கள் சொன்ன சொல்ல காப்பாத்துறது அப்படிங்கிற இடத்துல நிற்கிறீங்க. உங்களை ரொம்ப நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நீங்க தான் செய்ய மாட்டீங்களா, இவர் ஏதாவது சொல்ல மாட்டாரா, ஆமான்னு சொல்லிட்டாருன்னா செஞ்சு கொடுத்துருவாரு, சொல்ல மாட்டேன்றாரே, இப்படிப்பட்ட ஒரு முக்கிய பொறுப்புகளை சுமக்கின்ற இடத்தில் இருக்கிறீங்க. குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த நேரத்தில் டீச்சர்கிட்ட கமிட் ஆகணும், பாடப்புத்தகத்தில் கமிட் ஆகணும், பெற்றோர் சொல்றதை கேட்கணும். இப்படிங்கிற கட்டாயத்துக்கு உட்பட்ட நாள். உங்களை இழந்து நீங்கள் மற்றவர்களுக்காக செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட நாளாக இருக்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, இப்படிப்பட்ட பல துன்பங்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் ரிசல்ட் பிரமாதமாக இருக்கிறதுனால இவைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்ற மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பத்துல பிறந்தவங்களுக்கு தான் ஒரு பரிகாரம் சொன்னேன். அதுவும் சதயத்துல பிறந்திருந்தா மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல வெத்தலை பாக்கு போடுங்க. என்ன இதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், இன்றைக்கு நல்லா சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டியனவற்றை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இன்பமான நாளாக இருக்கிற பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதார தேவைகளுக்கு கூட யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், நினைத்த காரியம் நடக்கும், ஒரு அற்புதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனம் ராசினியர்களே, கொஞ்சம் செலவுகள் வரத்தான் செய்யும். அது எல்லா வகையிலையும் வரக்கூடியதாக இருக்கும். புதுசாக ட்ரெஸ் வாங்குற, புதுசாக நகை வாங்குற, சேர்த்த பணம் செலவாகுது, இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கத்தில் உண்டு. ஆனால் ஒரு பக்கத்தில் மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உங்களுக்கு குதூகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உறவினர் வருகை அல்லது நீங்கள் உறவு தேடி செல்லக்கூடிய வாய்ப்புகள், சற்று பயணங்கள் ஏற்படுவது, குதூகூலமான பயணங்களை வரவு வைப்பது, இன்பகரமான கோயில் திருவிழாக்கள், சுற்றுலா போறது, இப்படிப்பட்ட அனைத்தும் இருக்கக்கூடிய காலச்சூழல் இன்றைக்கு உண்டு. செய் தொழில் முன்னேற்றங்கள், கேட்ட பணம் கேட்ட இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுடைய நாளை மிகவும் புனிதப்படுத்தக்கூடிய பிரதானப்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். இதுவரை 12 ராசிகளுக்கும் உண்டான இன்றைய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். இதே போல நாளைய நாள் நன்னாளா என்று சொல்லக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய விடைகளை தேடிக்கொண்டு வருகிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.